بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم.
இறைநேசத்தை விட்டு பெரிதும் திசை திருப்புவது பணமா பாசமா? பொருளாதாரம் என்கின்ற ஒன்றும் பந்த பாசங்கள் என்கின்ற ஒன்றும் இரண்டுமே மனிதனை ஆட்டி வைக்கக்கூடிய அவன் வாழ்க்கையினுடைய மைய ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இஸ்லாம் இந்த மனித சமுதாயத்திற்கு என்ன சொல்லுகின்றது?
வல்லாஹி லல் ஃபக்ர அக்ஷா அலைக்கும், தோழர்களே உங்களுக்கு வறுமை வந்து விடுமோ என்று நான் பயப்படவில்லை, ஏழ்மை நிலையை அடைந்து விடுவீர்களோ என்று நான் பயப்படவில்லை. வலாக்கின் அக்ஷா அலைக்கும் அன் துபுசத்த அலைக்கும் துன்யா கமா புசித்தத் அலா மன்கான கபலக்கும், உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களுக்கு எப்படி உலகத்தினுடைய வாய்ப்பு வசதிகள் விசாலமாக்கப்பட்டு அவர்கள் எப்படி அதற்காக போட்டி போட்டு அழிந்து போனார்களோ அதுபோல செல்வத்தின் மீது போட்டி போட்டு நீங்கள் அழிந்து போவீர்களோ என்று நான் பயப்படுகிறேன். யாரை பார்த்து? எந்த சகாபாக்கள் இறைவனுடைய திருப்திக்காக உயிரையும் பொருளாதாரத்தையும் வாரி வழங்கினார்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இது. உங்களை எது திசை திருப்பும், உங்களுடைய நேரான பாதையை விட்டு உங்களை எது மாற்றும், இந்த பணம் மாற்றும்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. இப்படிப்பட்ட நபிகளாருடைய செய்திக்கு மாற்றமாக கண்டிப்பா நம்ம நடுவர் அவங்க தீர்ப்பு சொல்ல மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கையில இந்த ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறோம்.
மன்கான மின்கும் யஅபுது முஹம்மதன், யார் உங்களில் இந்த முஹம்மதை வணங்கினீர்களோ, ரசூலுல்லாவை வணங்கக்கூடாது, ரசூலுல்லாவை பின்பற்ற வேண்டும், அவர்கள் சொன்ன அடிப்படையை நாம் எடுத்து நடக்க வேண்டும். அதுதான் இறை நேசத்தினுடைய மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது. எது அந்த நிலைக்கு அவங்களை கொண்டு போகுது அப்படின்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் மீது வைத்திருந்த அந்த நேசம் அவர்களை ஒரு கணம் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாரையே வணங்கக்கூடிய இடத்தில் கொண்டு வந்து நிறுத்துகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் நடத்தக்கூடிய மார்க்க விளக்க பட்டிமன்ற கூட்டத்திலே நாம் எல்லாம் இங்கு திரளாக ஒன்று குழுமி இருக்கின்றோம். இறை நேசத்தை விட்டு பெரிதும் திசை திருப்புவது பணமா பாசமா என்கின்ற தலைப்பில பட்டிமன்றம் நடைபெற இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரிதும் இன்றியமையான ஒன்றாக பொருளாதாரமும் பாசமும் நிலவுகின்ற காட்சியை நாம பார்க்கின்றோம். மனிதன் என்பவன் தேவையுடையவனாக இருக்கின்றான். ஒரு மனிதனுக்கு உணவு, உடை, இருப்பிடம், திருமணம், இல்லற வாழ்க்கை, வீடு, தொழில், இது போன்ற அவனை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு வற்றின் மீதும் அவன் தேவையுடையவனாக இருக்கின்றான். அந்த தேவை அவனுக்கு கிடைக்கும் பட்சத்திலே அவனுடைய வாழ்க்கை நிம்மதியான ஒரு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது.
ஒரு காலம் அந்த தேவை தடைப்படும் என்று சொன்னால் அவன் நிம்மதி இழந்தவனாக அவனுடைய வாழ்வை கழிக்கக்கூடிய சூழல் ஏற்படுகின்றது. அதே சமயத்தில் அவனுடைய தேவை அவனுக்கு தன்னிறைவாக கிடைக்கும் என்று சொன்னால், அவன் விரும்பிய வாழ்க்கையை அவன் அடைந்து விடுவான் என்று சொன்னால், ஒரு மன மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு ஒரு வாழ்க்கையை அவன் சந்திக்கின்றான். இந்த நிலையில மனித வாழ்க்கைக்குண்டான தேவைகளை பெரும்பாலும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒன்றாக ஒரு பக்கம் பொருளாதாரம் என்கின்ற ஒன்று இருக்கின்றது. நாம் மேற்சொன்ன பல விஷயங்களில இல்லற வாழ்க்கையில குடும்பம், குழந்தைகள், அந்த வீட்டுக்கு தேவையான உணவுகள், ஒரு கரண்ட் பில்லு கட்டுறது, வாடகை கட்டுறது, இது மாதிரி பல்வேறு விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்யத்தக்க ஒரு விஷயமாக ஒரு பக்கம் பொருளாதாரம் என்கின்ற ஒன்று இருக்கின்றது. பொருளாதாரத்தை தன்னுடைய வாழ்க்கையினுடைய அடித்தளம், இது தேவையான ஒன்று என்று மனிதன் உணர்ந்து கொண்ட காரணத்தினால் அதை நோக்கி மனித சமுதாயம் இன்றைக்கு சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்துல விரைந்து செல்லுகின்ற காட்சியை நாம பார்க்கின்றோம். அதே சமயத்துல பொருளாதாரத்தை ஒருவன் நிரம்ப சம்பாதித்தாலும் கூட ஒரு கட்டத்திலே அவனுக்கு குடும்ப உறுப்பினர்கள் அந்த பொருளாதாரம்லாம் எதுக்கு என்ற ஒரு கேள்வி வந்தால், அந்த பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாய் தந்தை, தன்னுடைய குழந்தைகள், மனைவி இவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், இவர்கள் நிம்மதியாக மனமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும், அவர்களுடைய சந்தோஷத்துக்காகத்தான் இந்த பொருளாதாரத்தையே நான் சம்பாதிக்கின்றேன் என்று அந்த பந்த பாசங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த பொருளாதாரத்தை மனிதன் ஒரு கட்டத்தில் திரட்டுகின்ற காட்சியை நாம பார்க்கின்றோம். ஒருவனுக்கு குடும்பமே இல்லை என்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டால் அப்போ பொருளாதாரத்தை சம்பாதிப்பது எதற்கு என்கின்ற கேள்வி அவனுக்குள்ள ஏற்பட்டு விடுகின்றது. அதே சமயத்துல பொருளாதாரமே இல்லை என்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவன் குடும்பம் நடத்துவது என்பது சிரமமான ஒன்றாக ஆகிவிடுகின்றது. அப்ப பொருளாதாரம் என்கின்ற ஒன்றும் பந்த பாசங்கள் என்கின்ற ஒன்றும் இரண்டுமே மனிதனை ஆட்டு வைக்கக்கூடிய அவன் வாழ்க்கையினுடைய மைய ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இஸ்லாம் இந்த மனித சமுதாயத்திற்கு என்ன சொல்லுகின்றது? ஒருவன் ஈமான் கொண்ட பின்னால், இறை நம்பிக்கை கொண்ட பின்னால், உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்தையும் விட, அனைவரையும் விட அவன் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்காத வரையில அவன் ஈமானுடைய சுவையை உணர்ந்தவனாக ஆக மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மூன்று தன்மைகளை சொன்னார்கள். அதில் முதலாவது தன்மையாக அல்லாஹ்வுடைய தூதர் இதைத்தான் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்போ ஒரு மனிதன் இறை நேசத்திற்குத்தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அந்த இறை நேசத்திற்கு தடையாக இடையூறாக எந்த ஒரு நேசம் வந்தாலும் அந்த நேசத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இறை நேசத்துக்கு அவன் முன்னுரிமை கொடுப்பானே ஆனால் அப்பொழுதுதான் அவன் இறை கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்க முடியும் என்கின்ற காரணத்தினால் இந்த இலக்கணத்தை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. எனவே இந்த பட்டிமன்றத்தில இறை நேசத்தை விட்டு பெரிதும் திசை திருப்புவது பணமா பாசமா என்கின்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சமுதாயத்திற்கு தேவையான ஒரு தலைப்பாக இது இருக்கின்ற காரணத்தினால் இந்த தலைப்பு குறித்து இரண்டு அணிகளும் இப்பொழுது அவருடைய வாதங்களை அழகிய முறையில எடுத்து வைப்பார்கள். இறை நேசத்தை விட்டு பெரிதும் திசை திருப்புவது பணமே என்கின்ற தலைப்பில சகோதரர் சல்மான் எம்ஏசி அவர்கள் தங்களுடைய வாதங்களை இப்பொழுது எடுத்து வைப்பார்கள்.
இறை நினைவை விட்டும் திசை திருப்பக்கூடிய காரியங்களில் பெரிதான காரியம் பணம்தான் என்ற தலைப்பின் கீழே எங்களுடைய அணியின் சார்பாக அந்த கருத்துக்களை நாங்கள் எடுத்து வைக்க வந்திருக்கிறோம். பொதுவாக நடுவர் அவர்களே, தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க, தெரிஞ்சுக்குவோம்.
கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா?
நிறைய நிறைய பட்டிமன்றத்தை பேசின மாதிரி தெரியுது.
இல்ல, இது இப்போதைக்கு இந்த பட்டிமன்றம் சொல்லிக்கிறேன்.
சரி,
அது என்னன்னு சொன்னா, தெளிவா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு வந்து மேலும் மேலும் அதற்கு ஆதாரங்களோ சான்றுகளோ தேவையில்லை. கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடி, பார்த்தா தெரியுது, இதுதான் அதனுடைய யதார்த்தம். அப்ப தலைப்பே வந்து நமக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இறை நினைவை விட்டு திசை திருப்பக்கூடிய காரியங்களில் பாசமும் இருக்குது, அதை நம்ம மறுக்கல. பெரிதும் திசை திருப்பக்கூடிய காரியம் எது என்று கேட்டால் அது பணம் தான். அதுல எந்த விதமான மறுக்க வேண்டிய சந்தேகத்திற்கு இடமளிக்கக்கூடிய எந்த ஒரு அம்சமும் அதுல கிடையாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, நடைமுறையில நாம் சந்திக்கக்கூடிய யதார்த்தமான விஷயங்களை நீங்கள் எடுத்து பார்த்தாலே எங்கள் அணியினுடைய கருத்து, நாங்கள் சொல்ல வரக்கூடிய செய்தி எந்த அளவுக்கு வலுமிக்கது, எந்த அளவுக்கு உறுதியானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நடுவர் அவர்களே, தொழுகை என்பது இறைவனுடைய திருப்தியை பெற்றுத்தரக்கூடிய காரியம் தானே, ஆமாவா இல்லையா?
ஆமா,
உங்களுக்கு அதுல எந்த சந்தேகமும் இல்லைல்ல?
சந்தேகம் இல்லையா?
இல்லை.
இங்க வந்திருக்கக்கூடிய நம் யாருக்கும் அதிலே மாற்று கருத்து இருக்காது. தொழுகை என்பது இறைவனுடைய விருப்பத்திற்குரிய, நேசத்திற்குரிய, இறைவனுடைய திருப்தியை பெற்றுத்தரக்கூடிய அம்சம் என்பதில் நம்மில் யாருக்கும் சந்தேகம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த தொழுகையை பற்றி சொன்னார்கள், அவ்வலுமா யுஹாசபுல் அப்து அல் யௌம், நாளை மறுமையிலே ஒரு அடியான் விசாரிக்கப்படக்கூடிய கேள்வியில் முதல் கேள்வி அஸ்ஸலாத், அதுதான் தொழுகை என்றார்கள். இன் சலுஹத் ஃபக்கத் அஃலஹ வ அன்ஜஹ, அந்த கேள்விக்கு அவன் சரியான பதிலை சொல்லி விடுவானேயானால் அவன் வெற்றி பெற்று விட்டான், நிம்மதியான வாழ்க்கையில நுழைந்து விட்டான். வயின் ஃபசதத் ஃபகத் ஹாப வ ஹசிர, அந்த கேள்விக்கு சரியான பதிலை அவன் சொல்லவில்லை என்றால் அவன் கேவலப்பட்டு இழிவடைந்து போய்விடுவான் என்றார். தொழுகை இறைவனுடைய திருப்தியை பெற்றுத் தரக்கூடிய, இறை நெருக்கத்தை பெற்றுத் தரக்கூடிய ஒரு அமல் என்பதில் யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. ஆனால் இன்றைக்கு இந்த தொழுகையை விட்டு நம்மை தடுக்கக்கூடியதாக எது இருக்கிறது? பணம் தானங்க. மகரிபுடைய நேரத்துல ஐயால சலா ஐயாலல் ஃபலா, தொழுகையை நோக்கி வாருங்கள், வெற்றியை நோக்கி வாருங்கள் என்று பள்ளிவாசலிலே பாங்கு சொல்லப்படுகிறது. பள்ளிக்கு விரையாமல் இவன் கடையில் நின்று கொண்டு வியாபாரம் பார்த்து கொண்டிருக்கிறானா? இங்கே இவனை தடுத்தது பணமா பாசமா? பணம் தானே. நான் ஆரம்பத்துல சொன்னது போல கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. இறை நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய இந்த தொழுகையை தடுக்கக்கூடிய காரியமாக, அம்சமாக பணம் இருப்பதற்கு இதை விட வேற எதுவும் சான்று சொல்லணுமா உங்களுக்கு? இவ்வளவு ஏங்க, இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இந்த ஜும்மாவுடைய நாளினுடைய நிலைமை என்ன? ஜும்மாவுடைய நாளிலே பள்ளிவாசலிலே இடம் கொள்ளவில்லை, மக்கள் கூட்டம் சாறை சாறையாக வருகிறார்கள். அந்த ஜும்மாவுடைய தொழுகையில் கூட இமாம் மிம்பர் மீது ஏறிவிட்டால், அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, இமாம் மிம்பர் மீது ஏறிவிட்டால் நன்மைகளை பதிவு செய்யக்கூடிய வானவர்கள் தங்களுடைய ஏடுகளை மூடி வைத்து விடுவார்கள். முதல்ல வந்தா ஒட்டகம், ரெண்டாவது வந்தா மாடு, மூணாவது ஆடு, அந்த சிறப்புகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அது எது வரையிலும்? இமாம் மிம்பர் மீது ஏறுகின்ற வரையிலும் தான். ஜும்மாவுல பாக்குறோம், இமாம் மிம்பர் மீது ஏறும் போது பத்து பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. பயான் முடிச்சு தொழுகைக்கு நிற்கும் போது பின்னாடி ஐம்பது பேர் வந்து நிற்கிறாங்களே, இந்த நாற்பது பேர் தொழுகைக்கு தாமதமாக வந்ததற்கு எது காரணம்? பணம் தானங்க. அப்ப இவ்வளவு தெளிவாக நம்ம இறைவனுடைய நேசத்தை, நெருக்கத்தை பெற்று தரக்கூடிய தொழுகை, அந்த தொழுகையை தடுக்கக்கூடிய காரியங்களில் பணம் தான் இருக்கிறது. இதை விட வேற என்ன உதாரணத்தை உங்களுக்கு நான் சொல்லணும்? நீங்க யோசிச்சு பாருங்க. இவ்வளவு ஏன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறைவனுடைய திருப்தியை பெற்ற, நல்ல கவனிங்க நடுவர் அவர்களே, இறைவனுடைய திருப்தியை பெற்ற ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள் என்று சொல்லப்பட்ட நபித்தோழர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன எச்சரிக்கை.
தோழர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், வல்லாஹி லல் ஃபக்ர அக்ஷா அலைக்கும், தோழர்களே உங்களுக்கு வறுமை வந்து விடுமோ என்று நான் பயப்படவில்லை, ஏழ்மை நிலையை அடைந்து விடுவீர்களோ என்று நான் பயப்படவில்லை. வலாக்கின் அக்ஷா அலைக்கும் அன் துபுசத்த அலைக்கும் துன்யா கமா புசித்தத் அலா மன்கான கபுலக்கும், உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களுக்கு எப்படி உலகத்தினுடைய வாய்ப்பு வசதிகள் விசாலமாக்கப்பட்டு அவர்கள் எப்படி அதற்காக போட்டி போட்டு அழிந்து போனார்களோ அதுபோல செல்வத்தின் மீது போட்டி போட்டு நீங்கள் அழிந்து போவீர்களோ என்று நான் பயப்படுகிறேன். யாரை பார்த்து? எந்த சகாபாக்கள் இறைவனுடைய திருப்திக்காக உயிரையும் பொருளாதாரத்தையும் வாரி வழங்கினார்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இது. இறை திருப்தியை பெற்றவங்க தான், நல்லா கவனிங்க, இறை திருப்தியை பெற்றவர்கள் உங்களை எது வழிகெடுக்கும், உங்களை எது திசை திருப்பும், உங்களுடைய நேரான பாதையை விட்டு உங்களை எது மாற்றும், இந்த பணம் மாற்றும்னு ரசூலா சொல்லிட்டாங்க. இப்படிப்பட்ட நபிகளாருடைய செய்திக்கு மாற்றமாக கண்டிப்பா நம்ம நடுவரவங்க தீர்ப்பு சொல்ல மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கையில இந்த ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறோம். அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த உலகத்திலே ஒரு முஸ்லிம் இறைவனுடைய நெருக்கத்தை விட்டு, இறை நினைவை விட்டு அவனை திசை திருப்பக்கூடிய ஏராளமான சோதனைகள் இருக்கிறது. அந்த சோதனையில் பிரதான பணம் தான். பாசம் இல்லை என்று ஒரு காலத்தில் நாங்க சொல்லலைங்க. பாசமும் இறை நினைவை விட்டு தடுக்கத்தான் செய்கிறது, மாற்று கருத்து இல்லை. பெரிதும் எது கவனிக்க வேண்டிய விஷயம் அதுதான். பெரிதும் தடுக்கக்கூடிய, பெரிதும் திசை திருப்பக்கூடிய அம்சம் பொருளாதாரம் மட்டும்தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நபிகளார் சொன்னார், இன்னலி குல்லி உம்மத்துன் ஃபித்னா, ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு சோதனை இருக்கிறது. இன்ன ஃபித்னத்த உம்மத்தி அல் மால், என் சமுதாயத்திற்கான சோதனை எது தெரியுமா? அல் மால், பொருளாதாரம் தான், பணம் தான். ஏன் பாசத்தை சொல்லல? பெருங்கொண்ட சோதனை பணத்துல தான், பாசத்துல இருக்குது. பெரும்பான்மை எது, பெரிதும் எது, அது பணத்தில் தான் தெளிவுபடுத்தி இருக்கிறார்களே. அதே போல இறைவன் தன்னுடைய திருமறையிலே நபிகளார் எப்படி இந்த பொருளாதாரத்தை சோதனை என்றார்களோ அதே போல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் பல இடங்களில் இந்த பொருளாதாரம் ஒரு சோதனை, இந்த பொருளாதாரம் உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய பரீட்சை என்று இறைவன் பல இடங்களில் பேசுகிறான். இறைவன் எட்டாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தில் இறைவன் பேசுகிறான், வயலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னமா அம்வாலக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய செல்வமும் உங்களுடைய குழந்தைகளும் உங்களுக்கான சோதனை. செல்வம் தான் ஃபர்ஸ்ட், புள்ளதான், பாசம் தான், எது பெரிது? செல்வம். இன்னொரு இடத்துல இறைவன் பேசுகிறான், இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, அறிந்து கொள்ளுங்கள் உங்களுடைய செல்வத்திலேயும் உங்களுடைய குழந்தைகளிலேயும் உங்களுக்கு சோதனை இருக்கு. எது பெருசு? செல்வம் தான் பெருசு. இன்னொரு இடத்துல இறைவன் பேசுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, லா துல்ஹீக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா, உங்களுடைய பொருளாதாரமோ உங்களுடைய குழந்தைகளோ அல்லாஹ்வின் நினைவை விட்டு உங்களை திசை திருப்பி விட வேண்டாம். இறைவனின் நினைவை விட்டு உங்களை திசை திருப்பக்கூடிய அம்சங்களில் முதலானது பொருளாதாரம். காசுதான், பணம் தான். அடுத்து பாசம். நம்முடைய நடுவர் அவர்களுடைய தீர்ப்புக்கான பதிலை அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த வசனத்துல சேர்த்து சொல்கிறான். பெரிதும் இறைவனுடைய அருளை விட்டு, இறைவனுடைய நினைவை விட்டு திசை திருப்பக்கூடியது பணம் தான் இறைவன் பேசுகிறான். அப்ப இவ்வளவு ஆதாரங்கள், இவ்வளவு இன்னும் ஏராளமான செய்திகள். பொருளாதாரம் என்பது மனிதனை காக்கக்கூடிய ஒரு அம்சம் அல்ல. இறை நினைவை விட்டு, இறைவனுடைய திருப்தியை விட்டு, இறை நெருக்கத்தை விட்டு அவனை தூரமாக்கக்கூடிய அம்சமே இந்த காசுல தான் இருக்கு. ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு நபித்தோழர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவரிடத்திலே சில விஷயங்களை கேட்கிறார். அந்த நபித்தோழர் பொருளாதாரத்தை அதிகம் கேட்ட காரணத்தினால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கொடுக்கிற கைதான் வாங்கக்கூடிய கையை விட சிறந்தது. பொருளாதாரத்தை கொடுத்தா பிரச்சனை இல்லை, வாங்க ஆரம்பிச்ச உன்னுடைய உள்ளத்திலே அது திருப்தியை ஏற்படுத்தாது. அந்த பேராசை இறைவனுடைய திருப்தியை நீ பெறுவதை விட்டு உன்னை தடுக்கக்கூடிய அம்சமாக மாறிவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரித்தார். அப்ப இவ்வளவு தெளிவாக நடுவர் அவர்களே, இவ்வளவு தெளிவாக எல்லா ஆதாரங்களையும் நாங்கள் சமர்ப்பித்திருக்கிறோம். நபி வழியின் அடிப்படையில், திருக்குர்ஆனுடைய வசனங்களின் அடிப்படையில், நடைமுறை சான்றுகளின் அடிப்படையில் யதார்த்தத்தை உங்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறோம். அவற்றையெல்லாம் உங்களுடைய சிந்தனையிலே கொண்டு வந்து நபிகளாருடைய சொல்லுக்கு, இறைவனுடைய வசனத்திற்கு மாறாத ஒரு சிறந்த தீர்ப்பை எங்களுடைய அணிக்காக நீங்கள் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தவனாக எங்கள் அணியினுடைய முதல் வாதத்தை நாங்கள் எடுத்து வைத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த அணுகுண்டுகளை எங்களுடைய சகோதரர்கள் வீசி எறிவார்கள் என்கிற செய்தியை சொல்லி இந்த உரைக்கு நான் திரையிடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அதை பணம் சம்பாதிக்கிறது யாருக்காகப்பா?
பணம் சம்பாதிக்கிறது நமக்காக, முப்பத்தாறுக்காக, எல்லாத்துக்காக சேர்த்துதான்
குடும்பத்தாருக்கு குடும்பத்தாருக்காக. அப்ப அந்த பணம் ஒருத்தன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், அதை திசை திருப்பது யாருக்காகனா குடும்பத்தாருக்காக தான். அவன் குடும்பம் தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிற மாதிரி தோணுது.
தோணுது.
ஆமா, நம்முடைய எதிரணியினர் சல்மான் அவர்கள் வைத்த வாதத்தை தவிடுபொடியாக ஆக்கக்கூடிய வகையில இறை நினைவை விட்டு பெரிதும் திசை திருப்புவது பாசமே அப்படிங்கிற தங்களுடைய வாதங்களை ஆணித்தரமாக சகோதரர் இல்யாஸ் MISC அவர்கள் இப்பொழுது தம்முடைய வாதங்களை எடுத்து வைப்பார்கள்.
இறை நேசத்தை விட்டும் பெரிதும் திசை திருப்புவதற்கு காரணம் பணமா பாசமா அப்படிங்கிற தலைப்பு கீழே நம்ம பட்டிமன்றம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இதுல பாசம்தான் என்கிற கருத்தை பதிய வைப்பதற்காக வேண்டி நாம வந்திருக்கிறோம். அல்லாஹ்வே தன்னுடைய திருமறையில் சொல்கிற பொழுது, இந்த இறை நினைவை விட்டும் இந்த இறை நேசத்தை விட்டும் திசை திருப்புவதற்கு காரணமாக இருக்கிற சில சம்பவங்களை நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறார். அதுல மிக முக்கியமான ஒரு சம்பவம், அதிகமாக திருமறை குரானை நீங்க படிச்சீங்கன்னா ஒரு நபியினுடைய வரலாறு அதிகமாக இருக்கும். அந்த வரலாறு என்ன அப்படின்னு கேட்டா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு. அந்த வரலாற்றுல ஏராளமான படிப்பினைகள் இருக்கிறது. அதுல ஒரு படிப்பினை, இறை நேசத்தை விட்டும் அவர்களை திசை திருப்பிய ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டா, காளை கன்றை கடவுளாக அவங்க மாற்றி வணங்கினாங்க. காளை கன்றை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுக்கு அல்லாஹ் ஒரு நாற்பது இரவுகள் வாக்களித்து அவங்க அந்த வேதத்தை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி சென்றிருப்பாங்க. அப்ப தன்னுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுப்பாக அமைத்து விட்டு அல்லாஹ் அல்லாஹுடைய தூதராக அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமும் போயிருப்பாங்க. அப்படி போன அந்த இடைவெளியில அந்த மக்கள் சாமிரி என்று சொல்லக்கூடிய ஒரு நபரின் காரணமாக ஒரு காளை கன்றை கடவுளாக மாற்றி அதை வணங்கக்கூடிய காட்சியை பார்ப்பாங்க. இதை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் எப்படி சொல்றான்னு பாருங்க. இந்த இடத்துல அவங்க இறை நினைவை விட்டு இறைவனுடைய அந்த நேசத்தை விட்டு திசை திருப்புவதற்கு காரணம் என்ன அப்படின்னு அல்லாஹுவே தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, உஷ்ரிபு ஃபி குலூபிஹிமுல் இஜ்ல், இந்த குஃப்ரான இறை மறுப்பான இந்த காரியத்திற்கு அவர்களுக்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா, அவங்களுடைய உள்ளத்தில் அந்த காளை கன்றினுடைய பாசம் ஊட்டப்பட்டு விட்டது என்பதைத்தான் அல்லாஹ் சொல்றான். காளை கன்று என்பது ஒரு இறை மறுப்பு, அல்லாஹுடைய இடத்துல இணை வைக்கக்கூடிய ஒரு இடத்துல கொண்டு வந்த அந்த காளை கன்றை அவர்கள் நிப்பாட்டியதற்கு காரணம் என்ன அப்படின்னு அல்லாஹ்வே சொல்லும் பொழுது அவங்க உள்ளத்துல ஒரு விதமான பாசம், அதன் மீது ஒரு பிணைப்பு ஏற்பட்டு விட்டது. அதுதான் அவர்களை வழிகெடுப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது என்பதை அல்லாஹுவே தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறார். அப்ப இந்த வசனத்தின் அடிப்படையில இறை நேசத்தை விட்டும் திசை திருப்புவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருப்பது இந்த பாசம் என்று சொல்லக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கிறது. இதே போன்றுதான் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்துல நிறைய பார்க்கிறோம். எந்த மாதிரி எல்லாம் இன்றைக்கு இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்கிற இந்த கொள்கையில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இன்றைக்கு எப்படியெல்லாம் வழிகேட்டினுடைய உச்சத்தில் இருக்கிறார்கள். மௌலூத் என்கிற பெயரால் அல்லாஹுடைய தூதர் நபிகளாரை அல்லாஹுடைய இடத்துல கொண்டு வந்து வச்சாங்க. இதுக்கு என்ன காரணம், என்ன அடிப்படை அப்படின்னு பார்த்தா, அல்லாஹுடைய தூதரை நாங்கள் நேசிக்கிறோம், அதனால் இந்த மௌலுது வரிகளை அவர்கள் பிறந்த நாளில் ஓதுகிறோம் என்றுதான் இந்த மௌலுதை ஓதுகிறார்கள். ஏராளமான இணைவைப்பு விஷயங்கள், ஏராளமான அல்லாஹுடைய இடத்தில் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு வந்து நிப்பாட்டுகிற ஏராளமான காரியங்களை இன்றைக்கு முஸ்லிம்கள் இன்றைக்கு இது மாதிரியான இணைவைப்பினுடைய உச்சத்தில் இருக்கிறார்கள் என்றால் இதற்கு காரணம் என்ன? இறை நேசத்தை விட்டும் இவ்வளவு தூரமாக போயிருக்கிறார்கள் என்றால் இதற்கு காரணம் என்ன என்று என்ன பார்த்தால், இந்த இறை நேசத்தை விட்டு திசை திருப்புவதற்கு காரணம் பாசம் என்கிற அந்த அடிப்படை மட்டும்தான் இருக்கிறது.
எந்த அளவுக்கு பேசும்போது சொன்னாங்க, நிறைய வாதம் என்ன எடுத்து வச்சாங்கன்னா, தொழுகை என்பது மிக முக்கியமானது, அது இறை நேசத்தை பெற்றுத்தரக்கூடிய இறை நினைவினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சம் அப்படிங்கிறத சொன்னாங்க. பொருளாதாரத்தை பற்றி சொல்லும்போது அவங்களே அதை சொல்லிட்டாங்க, அந்த வசனத்திலேயே ரெண்டுமே வருது, இருந்தாலும் அல்லாஹ் முதல்ல சொல்றதுனால அது பொருளாதாரம் தான் இந்த இறை நேசத்தை விட்டும் திசை திருப்புவதற்கு காரணம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த வசனத்திலே அல்லாஹ் அடுத்தும் சொல்றான், அவுலாதுக்கும் அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான், உங்களுடைய பிள்ளைகளும் தான் காரணம், ரெண்டுத்தையும் பயன்படுத்துறான். அப்ப ரெண்டுமே காரணமா தான் இருக்கு, அதை நாங்க மறுக்கவே இல்லை, என்றைக்குமே அதை மறுக்கவும் முடியாது. ஆனால் பெரிதும் காரணம் எது? தொழுகையை பற்றி சொல்லும்போது சொன்னாங்க, தொழுகையை விட்டு திசை திருப்புது, திருப்புதுதான், இல்லைன்னு சொல்லல. ஜும்மா தொழுகையை விட்டு திசை திருப்புதுதான். நிறைய மக்கள் அந்த ஜும்மாக்களில் தொழுகை ஐவேளை கடமையான தொழுகைகளில் இன்றைக்கு சரியான முறையில் இல்லாமல் தான் இருக்கிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட விஷயத்தை நாங்க மறுக்கவே முடியாது. ஆனால் அதை விட பெரியது எது? தொழுகை ஒருத்தர் தொழுகிறார், ஐவேளை தொழுகை நல்லா தொழுகிறார், நோன்பு வைக்கிறாரு, ஜக்காத்து கொடுக்கிறாரு, ஹஜ்ஜு செய்யறாரு, இணை வைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல போயிட்டா என்ன ஆகும் நடுவர்களே? ஹஜ்ஜு செல்லுபடியாகுமா?
அவ்வளவுதான், மொத்த நன்மையும் போயிடும்
மொத்த நன்மையும் போயிடும். எந்த நன்மையும் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாரை பார்த்து அல்லாஹ் சொல்லும் போது கூட சொல்றான், வலையின் அஷ்ரக்த, நபியே நீங்கள் இணை வைத்து விட்டால் உங்களுடைய அமல்களும் நாசமா போயிரும். தொழுகை ஐவேளை கண நல்லா தொழுகிறார், கரெக்டா வந்து தொழுதுருவாரு, கரெக்டான முறையில ஹஜ் செஞ்சிருவாரு, கரெக்டான முறையில் உம்ரா செஞ்சுட்டாரு, எல்லாவற்றையும் செஞ்சுட்டாரு. ஆனால் அடிப்படையில ஓட்ட இணை வைத்து விட்டார் என்றால் மொத்த நன்மைகளும் போயிருச்சு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு காரியத்திற்கு வழிவகுப்பது எது அப்படின்னு கேட்டா இந்த பாசம் வழிவகுக்குது. அதுதான் மூசா நபியினுடைய சம்பவத்தை நம்ம எடுத்து காட்டும். இன்னும் பல சம்பவங்களை சொல்றோம் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த அந்த சம்பவம், அந்த சம்பவம் பாசத்தினால் ஒரு கணம் இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி வீடு வாசல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஊர் எல் ஊர் மக்கள் உறவினர்கள் எல்லாவற்றையும் இழந்து விட்டு வந்த சஹாபாக்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற அந்த சஹாபாக்கள் இந்த விஷயத்தில் ஒரு கணம் எந்த அளவுக்கு மாறி போனார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தாயிட்டாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாளை தூக்கிட்டு நிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மௌத்தாயிட்டாங்கன்னு யாராவது சொன்னா வெட்டிடுவாங்கிறாங்க, சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க.
அப்ப இது எந்த மாதிரியான ஒரு விஷயம்? அல்லாஹ்வுடைய இடத்துல அல்லாஹ் மட்டும்தான் நித்திய ஜீவன், மரணிக்க மாட்டான், என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடியவன். ஆனால் அவனுடைய இடத்துல ஒரு கணம் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாரை சஹாபாக்கள் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய அந்த மாதிரியான சம்பவம் தானே இது. அப்ப இந்த மாதிரி எல்லா சஹாபாக்களும் நினைக்கிறாங்க ரசூலுல்லாஹ் மரணிச்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியே ஒரு மைண்ட் தாட்ல இருக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துவிட்டு, நீங்கள் மரணிக்கும் போதும் உயிரோடு இருக்கும் போதும் ரெண்டு நேரத்திலுமே நீங்க நறுமணம் கமழ்ந்தீங்க என்கிற அந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லிவிட்டு அவர்களுக்கு முத்தம் கொடுத்து விட்டு வந்து வெளியே சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லா சஹாபாக்களையும் அழைத்து பேசுகிறார்கள், மன் கான மின்கும் யஅபுது முஹம்மதன், யார் உங்களில் இந்த முஹம்மதை வணங்கினீர்களோ, ரசூலுல்லாவை வணங்கக்கூடாது, ரசூலுல்லாவை பின்பற்ற வேண்டும், அவர்கள் சொன்ன அடிப்படையை நாம் எடுத்து நடக்க வேண்டும். அதுதான் இறை நேசத்தினுடைய மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது என்பதை ஆரம்பத்திலேயே அந்த ஹதீஸ நடுவர் அவர்கள் சொன்னாங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கு மீறி போறாங்க. அது எதை மீற வைக்குது, எது அந்த நிலைக்கு அவங்களை கொண்டு போகுது அப்படின்னு கேட்டா, அல்லாஹுடைய தூதர் நபிகளார் மீது வைத்திருந்த அந்த நேசம் அவர்களை ஒரு கணம் அல்லாஹுடைய தூதர் நபிகளாரையே வணங்கக்கூடிய இடத்தில் கொண்டு வந்து நிறுத்துகிறது. அப்படி நிறுத்தக்கூடிய நேரத்துல சொல்றாங்க, உங்களில் யார் இந்த முஹம்மதை வணங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், ஃபஇன்ன முஹம்மதன் கதுமாத், இந்த முஹம்மது மரணித்து விட்டார், இந்த முஹம்மது மௌத்தா போயிட்டாரு. வமன் கான மின்கும் யஅபுதுல்லாஹ், உங்களில் யார் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருந்தீர்களோ அவர்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத், அல்லாஹ் என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடியவன், அவன் மரணிக்கவே மாட்டான். கொள்கையை அங்க நிலைநாட்டினாங்க. அந்த கொள்கையை சொன்னாங்க. இன்னும் சில வசனங்களை ஓதி காட்டினார்கள். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசூல், இந்த முஹம்மது தூதரை தவிர வேறு எதுவும் இல்லை, இவருக்கு முன்பாக ஏராளமான தூதர்கள் வந்துவிட்டு சென்று விட்டார்கள். அஃபைன் மாத்த குதில, இந்த முகமது மரணித்து விட்டால் அல்லது கொல்லப்பட்டு விட்டால், இன்கலப்தும் அலா ஆகாபிக்கும், நீங்கள் வந்த வழியிலேயே சென்று விடுவீர்களா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு விடுவீர்களா என்கிற இந்த வசனங்களை எல்லாம் ஓதி காட்டுறாங்க. சஹாபாக்கள் நினைக்கிறாங்க, அப்பதான் உங்களுக்கு அந்த வசனம், இப்படி ஒரு வசனம் இருக்கிறதேங்கிறது அப்பதான் எங்களுக்கு நினைவிலே வந்துச்சு என்று சஹாபாக்கள் சொல்றாங்க. ஒரு கணம் உமர் ரலியல்லாஹு அவர்கள் நிக்க முடியாம கால்கள் தடுமாறி அப்படியே அமர்ந்து விடுகிறார்கள். அவர் கையிலிருந்து வாள் நழுவி விழுகிறது. அவர்கள் அப்பொழுதுதான் சொல்றாங்க, இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறார்கள் அப்படிங்கிற அந்த செய்திகளை பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல இணை வைப்பு என்கிற மா பாதக செயல்ல இன்றைக்கு முஸ்லிம்கள் மௌலுத் என்கிற பெயரால், அதே மாதிரி முஹைதீன் மௌலுத் என்கிற பெயரால் இந்த ரபியுல் ஆஹிர் மாதம் ஓதுனாங்க. இதுல அப்துல் காதர் ஜீலானி என்று சொல்லக்கூடிய ஒரு அடியார், அவர் நல்லடியார் என்று சொல்லி அவரை அவரை பற்றி ஏராளமான கட்டுக்கதைகள், ஏராளமான விஷயங்கள், அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் நிறுத்தக்கூடிய பல்வேறு விதமான அம்சங்களை கொண்டு வந்து இந்த மாதத்துல முஹைதீன் மௌலுத் ஓதுனாங்க. இது எல்லாவற்றுக்கும் அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டா, அளவு கடந்த அந்த நேசம் தான் இது மாதிரியான நிலைக்கு கொண்டு போகுது. நபிகள்லாம் தெளிவாக சொன்னார்கள், அந்த மக்களிடத்துல தெளிவாக பிரகடனப்படுத்தினார்கள். நீங்க லா துத்துருனி கமா அத்ரத்தின் நசாரா இப்னு மரியம், இந்த மரியமுடைய மைந்தர் ஈசா அவர்களை வரம்பு மீறி புகழ்ந்தது போன்று என்னை நீங்கள் புகழாதீர்கள். என்னை நீங்க என்ன சொல்லணும்? ஃபகூலு அப்துல்லாஹ் வ ரசூலு, அல்லாஹ்வுடைய அடிமைன்னு சொல்லுங்க அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லுங்கள். இதை தவிர என்னை தாண்டி சொல்லக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் சொன்னார்களே, அந்த நிலையில இன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாரை பார்க்காமல் இது மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாரை நேசிக்கிறோம் என்கிற பெயரால் இன்றைக்கு இணை வைப்பினுடைய உச்சத்தில் வழிகேட்டில் மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது பாசமே என்கிற அந்த விஷயத்தை ஆழமாக ஆணித்தரமாக பதிய வைத்து இந்த முதல் வாதத்தை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இறைநேசத்தை விட்டு பெரிதும் திசை திருப்புவது பணமே என்கின்ற அடிப்படையில salmaan misc அவர்கள் தொழுகையை விடுவதற்கும் வாரத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஜும்மாவை கூட சமுதாயத்தில் பெருவாரியான பேர் உரிய நேரத்தில் விட்டு விலகுவதற்கும் காரணமாக இருப்பது பொருளாதார ஆசையே என்பதை குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு அழகான முறையில் எடுத்து விவரித்திருந்தார்கள். அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில இலியாஸ் MISC அவர்கள் இறை நேசத்தை விட்டு பெரிதும் திசை திருப்புவது பாசமே என்கின்ற தலைப்பில் பேசியிருக்கின்றார்கள். அதில் மார்க்கத்தில் மிக மோசமான ஒரு வழிகேடாக இருக்கக்கூடிய இணை வைப்பை நோக்கி செல்லக்கூடிய தக்க ஒரு நிகழ்வுக்கு முக்கியமான காரணமாக இருப்பது பாசம்தான். காளைக்கன்றின் மீது கொண்ட பாசம்தான் சாமிரியை வழிகெடுக்க வைத்தது. அல்லாஹ்வுடைய தூதர் மீது கொண்ட பாசம்தான் அவர்கள் மரணிக்கவில்லை என்று சொல்ல வைத்தது. ஈசா நபி மீது கொண்ட பாசம்தான் அவர்களை வணங்கக்கூடிய அளவுக்கு சென்றது. எனவே பாசம்தான் ஒரு மனிதனை நிலைகுலைய செய்து அவனை இணை வைக்கக்கூடிய அளவுக்கு தள்ளி விடுகின்றது என்கின்ற எதிர்வாதத்தை ரொம்ப அழகாக நேர்த்தியாக இலியாஸ் MISC அவர்கள் வைத்து அந்த வாதத்தை முறியடிக்கக்கூடிய வகையில வாதத்தை அழகா எடுத்து வச்சிருக்கிறாங்க. எதிரணியினர் என்ன செய்ய போறாங்கன்றதை பார்ப்போம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.